Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செய்து கொடுத்தோன்னா பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நம்ம சீஸு வெஜிடபிள்ஸ்லாம் சேர்க்குறதுனால காலையிலேயும் ஒரு ஃபுல்லான ரெசிபி கொடுத்த மாதிரி இருக்கும். பசங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லைங்க. வெறும் இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி மெத்தடில் ரெடி பண்ணி கொடுத்தீங்கனாலே போதும். சைட் டிஷ் இல்லாமல் சூப்பரான டேஸ்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இது செய்கிறதுக்கு நான் 2 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 50 ml அளவு பால் எடுத்துக்கோங்க. இது காய்ச்சி ஆற வச்ச பால் தான், காய்ச்சாத பாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைவோம்ல, அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் நம்ம பால் சேர்க்குறதுனால இது ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் நார்மலாக சப்பாத்தி மாவு பிசையும் போதும் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக பால் சேர்த்து செஞ்சிங்கன்னா சப்பாத்தியுமே ரொம்பவே சாஃப்டாக வருங்க. நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு மாவு வந்து 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே பிசைஞ்சு வச்சுருவோம். சப்போஸ் இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதா இருந்ததுன்னா மாவு பிசையும் போது கொஞ்சமாக பால் ஊற்றி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா சப்பாத்தி உடனே செஞ்சிடலாம், சாஃப்டாக வரும் ரொம்பவே. இப்போ இதை நம்ம நல்லா பிசைஞ்சாச்சு. இது கூட கொஞ்சம் எண்ணெய் தடவி இதை ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு லிட் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கலாம். இது கூட சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பெரிய வெங்காயம், நான் 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா மைனூட் சாப்பாக நறுக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து எக்காரணத்தை கொண்டும் பெருசாக நறுக்கக்கூடாதுங்க. எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இதுக்காக நம்ம குட்டியாக நறுக்கிறோன்னா நம்ம ஸ்டஃபிங் எந்த ஸ்டஃபிங்க்கு வச்சாலும் சரி வெங்காயம் வந்து குட்டியாக இருந்தால் தான் ஸ்டஃபிங்லேருந்து வெளியில் வராமல் இருக்கும். அதுக்காக நல்லா குட்டியாக நறுக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினோடையே அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கேற்ப 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன்னா இதை தவிர நம்ம சில்லி பவுட்ரும் சேர்ப்போம். அதனால் பச்சை மிளகா வந்து பார்த்து போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, வெங்காயம் எல்லாம் வதங்கினோடனே தக்காளி வந்து ஒரு அரை பழம் மட்டும் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிடலாம்.
தக்காளி வந்து ரொம்ப மசிய தேவையில்லை, ஓரளவுக்கு நல்லா கிளறி விட்டு வதக்கினாலே போதும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துடலாம். சில்லி பவுடர் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனியா பவுடர் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா இதையும் சேர்த்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கிளறிக்கலாம். எனக்கு ஆரம்பத்தில் நான் எண்ணெய் கம்மியாக ஊற்றுறதுனால எனக்கு பாத்திரத்தில் ஒட்டுது மசாலா போட்டோன்னே, அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எண்ணெய் அளவு கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே கூட பரட்டிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஊற்றினோன்னா நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும்.
எல்லாத்தையும் மசாலா வாசம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நான் வேக வச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்க வேக வச்சு வச்சுருக்கேன். அதை நல்லா மசிச்சுக்கலாம். உருளைக்கிழங்கை வந்து கை வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. கெட்டி இல்லாமல் நல்லா கை வச்சு மசித்தாலும் சரி, கரண்டி வச்சு மசித்தாலும் சரி, உருளைக்கிழங்குல கெட்டி இல்லாத அளவுக்கு நல்லா மசிச்சுக்கலாம். அதையும் இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா போட்டு பரட்டி எடுத்துடலாம். உருளைக்கிழங்க நல்லா கெட்டி இல்லாமல் மசிச்சாதான் நம்ம ஸ்டஃபிங் வைக்கும்போது லீக் ஆகாமல் இருக்கும். இல்லைன்னா நம்ம ஸ்டஃபிங்கில் வைக்கும்போது வெளியில் வந்துருச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் கெட்டி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதையும் இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா கலரிடலாம். கடைசியாக ஒரு கொத்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க, நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பசைஞ்சு வச்ச மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது கூட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை சேர்க்கும்போது நீங்கள் வெறும் தழை மட்டும் சேருங்க, காம்பெல்லாம் இருந்ததுன்னா அதை சேர்க்காதீங்க. ஏன்னா நம்ம இதை பரட்டி எடுக்கும்போது
காம்பு இருந்ததுன்னா ரொம்ப திக்காக இருக்கும், அதனால் நிறையா ஹோல்ஸ் வந்துடும். அதனால் காம்பு சேர்க்காம வெறும் இலை மட்டும் சேர்த்து அதையும் மாவோடு சேர்த்து நல்லா பசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு உருட்டி வைப்போம்ல, அது மாதிரி கொஞ்சம் பெரிய உருண்டையாகவே உருட்டிக்கோங்க. பாருங்கள், உருட்டி வச்சதுக்கப்புறம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு. 2 கப் கோதுமை மாவில் வந்து எனக்கு ஒரு 5 உருண்டை கிடச்சிது. இதை ஃப்ளோரில் நல்லா டிப் பண்ணிவிட்டு தேய்ச்சி எடுத்துடலாம். ரொம்ப தின்னாக தேய்க்க வேண்டாம், கொஞ்சம் திக்காகவே தேய்ங்க. எவ்வளோ தூரம் பெருசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பெருசாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா இழுத்து விட்டு தேய்ங்க. நல்லா தின்னாக தேய்ச்சிக்கலாம். அதே நேரம் ஹோல்ஸ் இல்லாமலும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தேய்க்கும் போது மல்லி தலையில் காம்போடு சேர்த்து போட்டிருந்தோன்னா நிறைய ஓட்டை ஓட்டையாக வரும். அதுக்காக தான் காம்பு வேண்டான்னு சொன்னேன். எதுக்காக நம்ம மல்லி சேர்க்குறோன்னா நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இது
நல்லா வாசமாகவும் இருக்கும், நம்ம சாப்பிடும்போதுமே நல்லா க்ரின்ச்சியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம மல்லி சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம மசாலா உருளைக்கிழங்கு எடுத்து நம்ம பரட்டி வச்ச மாவில் வந்து நடுவில் வச்சுருக்கேன். இது கூட நம்ம கொஞ்சமாக சீஸ் துருவிக்கலாம். சீஸ் வந்து ஆப்ஷனல் தான். சீஸ் துருவிங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சரி, மதியம் லஞ்சுக்கு கொடுத்து விடும்போதும் சரி, கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்கும். பசங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் சீஸ் கொஞ்சம் துருவிக்கலாம்.
இப்போ இது இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிடலாம். சீஸ் துருவினதுக்கப்புறமா அப் அண்ட் டவுன் ஃபோல்டு பண்ணிவிட்டு ரைட் அண்ட் லெஃப்ட் ஃபோல்டு பண்ணிவிடுங்க. இது வந்து நம்ம லைட்டாக ஸ்டிக் பண்ணாலே நல்லாவே ஒட்டிக்கும். உங்களுக்கு அப்படி ஒட்டாமல் இருந்ததுன்னா லைட்டாக தண்ணியில் கையை நனைச்சி அதை வச்சு லைட்டாக டிப் பண்ணி எடுத்திங்கனாலே நல்லா ஒட்டிக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒட்டியிருக்குன்னு சொல்லிவிட்டு. இப்போ இன்னொரு லேயர் நான் செய்து காமிக்கிறேன். நம்ம பரட்டி வச்ச மாவில் அடியில் கொஞ்சம் சீஸ் துருவிட்டு அதுக்கு மேலே நம்ம உருளைக்கிழங்கு மசாலாவை வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கு மேலே திரும்ப ஒருக்கா சீஸ் துருவிக்கலாம். இது கூட சீஸ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் சீஸ் சேர்த்துருக்கோம். சீஸில் நல்ல ப்ரோட்டீனும் இருக்கிறதுனால பசங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். வயிறும் ஃபில் ஆகும், கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதை நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். பொரிக்கிறதுக்கு வந்து நிறைய எண்ணெய் தேவையில்லைங்க. 2 ஸ்பூன் மட்டும் எண்ணெய் எடுத்துக்கலாம். சின்ன கடாயில் தான் நான் செய்கிறேன். கடாய் இந்த மாதிரி இல்லைன்னா தோசைக்கல்லில் கூட பரட்டி எடுத்துக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம், சூடான எண்ணெயெல்லாம் எடுத்து அது மேலே கொஞ்சம் மேலப்லையும் தடவி விட்டுடுங்க. இப்போ இதை திருப்பி போட்டுடலாம். ஓரளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு ஒரு சைடு, அதனால் இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம். இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுதுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டுமே நீங்கள் ஒரு சைடு போட்டு திரும்ப இன்னொரு சைடு திருப்பி போட்டுடுங்க. ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா தீஞ்சிடும். இது பார்க்குறதுக்கு பஃப் மாதிரியே இருக்கும், ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாலே அது சாஃப்டாக அமுங்கிரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதை இப்போ கட் பண்ணிடலாம். உள்ளே நம்ம சீஸ் வச்சதுனால ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். பசங்களுக்கு லஞ்ச் பேக்கில் கொடுத்து விடும்போது இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்திங்கன்னா நல்ல ஜூஸியாகவும் இருக்கும்.
இதுக்கு சைடிஷ்ஷே தேவையில்லைங்க. இந்த ஸ்டஃபிங்கோடு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்டான ரெசிப்பியை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் இல்லைங்க, ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வரும்போதுமே செய்து கொடுக்கலாம். ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.